அவங்க எல்லாருக்கிட்டையுமே இசபெல் வந்து இந்த டவுன்ல தான் இருக்கா அப்படின்ற விஷயத்த அவரு சொல்லிடுறாரு. அது மட்டும் இல்லாம இசபெல் எலினாவை தனியா மீட் பண்ணணும்னு சொன்னா, அப்படி எலினா அவளை மீட் பண்ண வரல அப்படின்ட்டுனா இந்த டவுன்ல ஒரு ஒருத்தரா நான் கொல்ல ஆரம்பிச்சிடும் அப்படின்றத சொன்னா அப்படின்னு சொல்லிட்டு அலாரிக்கு இப்ப அங்க இருக்கிற எல்லாருக்கிட்டையும் சொல்றாரு. டேமன் நீங்க பாரு எலினா, உனக்கு வேணும்னா மட்டும் நீ போய் பார்க்கலாம், மத்தபடி இந்த மிரட்டலுக்குலாம் நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்றான். ஆனா எலினா இல்ல, நான் கண்டிப்பா போய் அவங்கள பார்க்கணும், அவங்க தான் என்னோட அம்மான்னு தெரிஞ்ச அப்புறமும் நான் போய் பார்க்கலன்னா வாழ்க்கை ஃபுல்லா இதை நினைச்சு நான் போய் பார்த்துக்கலாமோன்னு ஃபீல் பண்ணணும்னு எனக்கு தோணுது அப்படின்னு சொல்றா. இந்த பக்கம் ஜான் கில்பர்ட் இசபெல்லை மீட் பண்ண போறாரு. இசபெல் ஜான் கில்பர்ட் கிட்ட அந்த இன்வென்ஷன் பத்தி கேக்குறாங்க. ஆனா ஜான் கில்பர்ட் இல்லையா, அது இது வரைக்கும் என் கைக்கு வரல அப்படின்றது சொல்றாரு. அப்ப கோவப்பட்டு இசபெல் ஜான் கில்பர்ட்டே அடிச்சிடுறாங்க. உன்னை நம்பி இதுக்கப்புறம் பிரயோஜனம் இல்லை, இதுக்கப்புறம் நானே களத்துல இறங்குறேன் அப்படின்றத சொல்றாங்க. இந்த பக்கம் எலினா இசபெல் மீட் பண்ண வந்திருக்கா. தூரத்துல ஸ்டெஃபன் வந்து ஒரு டேபிள் பக்கத்துல நின்னுட்டு நான் பாத்துக்கிறேன், நீ தைரியமா இரு அப்படின்றத சொல்றான். அப்ப கரெக்டா இசபெல் அங்க வந்துடுறாங்க. எலினா இசபெல்ல அவளோட அம்மா அப்படின்னு சொல்லி நினைச்சுதான் பேசுறா. ஆனா அவங்க கிட்ட அவளோட அம்மா